சொத்தை நிர்வகிக்கிறோம்னு கேட்டாங்களா? கேட்கவே இல்லையே. அவங்கவுங்க மத நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு. இதுதான் இந்தியாவினுடைய ஒரு நல்லிணக்கத்திற்குரிய சான்றாக, வேற்றுமையில் ஒற்றுமை பார்க்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. இதுக்கு மாத்தமா இப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வர்றாங்க. புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வக்ஃபுக்கு சொத்துக்களை தானம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஏன் செஞ்சா அதுல என்ன பிரச்சனை? அதுல என்ன பாதகத்தை இவர்கள் கண்டார்கள்? மத்தியில் ஆளுகிற பாஜக அரசு, மோடி அமித்ஷா வகைராக்கள் புதிதாக ஒருவர் இஸ்லாத்தை ஏற்கிறார். அவர் விரும்பி இந்தாங்க இந்த இடத்தை பள்ளிவாசலுக்கு என்று நான் வக்ஃபு செய்கிறேன், இந்த இடத்தை கல்வியகத்திற்காக நான் வக்ஃபு செய்கிறேன் என்று ஒருவர் செய்தால் அதில் என்ன பிழை, என்ன குறை? அப்ப இவங்க எப்படிப்பட்ட தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள் என்றால், முஸ்லிம்கள் அவங்க பிற மக்களை ஏமாற்றி மதமாற்றம் செய்து சொத்துக்களை அதிகரிக்கிறாங்க, சொத்துக்களை சேர்க்கிறார்கள், சொத்துக்களை அபகரிக்கிறார்கள் என்கிற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். எல்லா வகையிலையும் வக்ஃபு சட்ட திருத்தம் என்பதை இவர்கள் இயற்றியிருக்கிற இந்த புதிதான வக்ஃபு சட்டம் என்பது எல்லா வகையிலையும் சிறுபான்மையின மக்களின் உரிமையை நசுக்கக்கூடியதாக, அரசியலமைப்பு சட்டத்தை மீறக்கூடியதாக, ஜனநாயக தன்மைக்கு எதிரானவையாக இருக்கிறது. இன்னும் இதுல பல அம்சங்கள் இருந்தாலும் இவற்றை மக்கள் மத்தியில நாங்கள் வீரியமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். சட்டம் என்று இயற்றப்பட்டு விட்டாலும் கூட வேளாண் திருத்த சட்டம் முதலில் இயற்றப்பட்டது. ஜனநாயக போராட்டத்திற்கு பிறகு மத்திய அரசு அதில் பின்வாங்கினார்கள். இன்னும் ஏராளமான சட்டங்களை அது போன்று சொல்ல இயலும். ஆகவே ஜனநாயகத்திற்கென்று ஒரு வலிமை இருக்கிறது. நாங்கள் துணிந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு, வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது, நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்டு தொடர்ச்சியாக ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்போம். இந்த நேரத்தில் தமிழக முதல்வர் சில வாரங்களுக்கு முன்பு, சில தினங்களுக்கு முன்பு சட்டப்பேரவையில வக்ஃபு சட்ட திருத்தமாக முன்மொழியப்பட்ட பொழுது அவற்றுக்கு எதிராக தனி தீர்மானத்தை முதல்வர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு செயல். அந்த செயலுக்காக நேரடியாக தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களை சந்தித்து எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நேரத்தில் இந்த சட்டத்திற்காக குரல் கொடுத்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்கட்சியினை சார்ந்தவர்களுக்கும் இந்த சட்டத்திற்காக குரல் கொடுத்த அத்தனை ஜனநாயகவாதிகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை மறுதினம் சனிக்கிழமை மாலை 4 மணி அளவுல தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இந்த சட்டத்தை ஓய்க்கும் வரை எங்களுடைய ஜனநாயக போராட்டம் ஓயாது என்பதை உணர்த்தக்கூடிய விதமாக மாபெரும் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் பங்கெடுக்கிற ஆளுநர் மாளிகை முற்றுகை நடைபெற இருக்கிறது. அதையும் இந்த நேரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு முன்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத், அப்துல் கரீம்.
மேற்கு வங்கத்துல அம்மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அங்க இருக்கக்கூடிய வெகுஜன மக்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து வக்பு சட்டத்தை மேற்கு வங்கத்துல அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதியான மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. தமிழக முதலமைச்சர் இப்ப சந்திச்சிருக்கீங்க, ஏதாவது சொன்னாரா? இல்ல அப்படி ஏதாவது தமிழ்நாட்டுல கொண்டு வரணும்னு முதலமைச்சர் இப்ப கோரிக்கை வைக்கிறீங்களா மேற்கு வங்க மாதிரி?
ஆமா, அவங்க தொடர்ச்சியா, அதாவது மக்களிடமிருந்து கோரிக்கை வருவதற்கு முன்பே சட்டமன்றத்துல தனி தீர்மானம் இயற்றிய முதல்வர் இதிலும் கவனம் கொண்டு மக்கள் இந்த சட்டத்தை நிராகரிக்கக்கூடிய மனப்பான்மை வெளிப்படுத்துவார்.
இப்ப வேளாண் சட்டத்தை திரும்ப பெறதுக்கு வந்துட்டு விவசாயிகள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தாங்க. இங்க வந்து இந்த சிஏக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஆனா இந்த வக்ஃபு சட்டத்துக்கு வந்து எதிராக நீங்க வாபஸ் ஆனா ஒரு பெரிய போராட்டம் நடக்கணும். ஆனா இங்க தமிழகத்துல இந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக வந்துட்டு தவெக போன்ற கட்சிகள் வந்து போராட்டம் நடத்துறப்ப இங்க தமிழக அரசு வந்து அவங்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கை எல்லாம் பண்ணாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த போராட்டம் எப்படி தமிழக அரசு உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, வேளாண் திருத்த சட்டத்திற்கு எதிராக பல்வேறு விதமான போராட்டங்கள், சிறு துளி பெருவெள்ளம், ஒவ்வொரு கட்ட போராட்டம் தான் மக்கள் மத்தியில பெரிய ஒரு ஜனநாயக போராட்டமாக உருவெடுக்கும். அந்த வகையில இந்தியாவெங்கிலும் பல்வேறு மாநிலங்கள்ல இதுவரை போராட்டங்கள் நடைபெறாத வட மாநிலங்கள் எல்லாம் கூட பல அடக்குமுறைகளை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலேயும் அத்தகைய போராட்டங்கள் தொடரும். இப்ப காவல்துறையின் தரப்பிலிருந்து சில எதிர்ப்புகள் கொடுக்கப்படுவது என்பது அரசின் எதிர்ப்பா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. காவல்துறையின் தரப்பிலிருந்து இடத்தை மாத்துங்கங்குவாங்க, இந்த இடம் வேண்டாம் அந்த இடம் கொடுங்கங்குவாங்க. அதுதான் நிலைமை.
காவல்துறை அரசின் கட்டுப்பாடுல தானே இருக்கு. காவல்துறை அரசின் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
அது அல்லாம ஒட்டுமொத்தமாக ஜனநாயக போராட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது அது எந்த அரசாக இருந்தாலும் அவற்றை எதிர்ப்பது சரியான செயல் அல்ல என்பதுதான் எங்களுடைய பார்வை.
இல்ல இந்த போராட்டம் வந்து தமிழக அரசையும் வலியுறுத்துவதற்கா சேர்த்து வக்போர்டு சட்டத்தை வந்து இங்க அமல்படுத்த மாட்டோம் தமிழக அரசு இல்ல, அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
வலியுறுத்துவது சேர்த்துதான் கூடாதுங்கிறத வலியுறுத்திதான். உச்சநீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறது. முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் தொடர்பாகவும் பல்வேறு கட்சிகளின் தொடர்பாகவும் வழக்கு இருக்கிறது. அது 15ஆம் தேதி அந்த வழக்கு வருகிறது. அதுல நீதிமன்றம் எத்தகைய கருத்துக்களை சொல்கிறது என்பதை கவனித்து அடுத்த கட்ட நகர்வுகளை
TNTJ சார்பா ஏதாவது
இந்த வழக்கை நாங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கிறோம், ஆலோசிச்சுட்டு இருக்கிறோம். 15ஆம் தேதி நீதிமன்றம் என்ன கருத்தை சொல்கிறது என்பதை கவனித்து எங்களுடைய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
இந்த ஆளுநர் மாளிகை புற்று போராட்டங்கள அதுக்கு வந்து அரசு அனுமதி கொடுத்துருச்சா உங்களுக்கு?
அது கொஞ்சம்
எப்படி இல்ல எங்க வழியிலே வச்சு உங்களை மடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கா?
அது பேச்சுவார்த்தைகளுக்கு இடம் தொடர்பான விவரங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. அது அரசு அனுமதி கொடுக்காவிட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம்.
சார், இந்தியா முழுவதும் இருக்க வக்ஃபு போர்டுகள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெடுப்பு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் எல்லா மாநிலங்களிலும் இருக்கு. இப்பதான் போராட்டங்கள் ஒவ்வொரு மாநிலங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடத்திட்டு இருக்கிறாங்க. இறுதி கட்டம் அதை
இந்த தமிழக அரசுக்கான கோரிக்கை மட்டும் சின்னதா சொல்லுங்க தெளிவா. மேற்கு வங்க மாதிரி இங்க அமல்படுத்தணும் அப்படின்னு உங்களோட கோரிக்கை, அது கொஞ்சம் ஷார்ட்டா பேசலாம்.
அதாவது வக்ஃபு சட்ட திருத்தம் இது முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து தனி தீர்மானம் இயற்றியிருக்கிறார்கள். அது மிகுந்த வரவேற்புக்குரியது. அது போலவே மேற்கு வங்கத்தில் அந்த மாநிலத்தின் முதல்வர் தமிழகத்தில் இந்த சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் என்று கூறியிருப்பதைப் போல கடந்த காலங்களில் CAA போன்ற விவகாரத்தில் தற்போதைய தமிழக அரசும் இந்த சட்டத்தினை நாங்கள் தமிழகத்தில் அமுல்படுத்த மாட்டோம் என்று கூறியிருக்கிற முன்னுதாரணங்கள் இருப்பதை கவனத்தில் கொண்டு இந்த வக்ஃபு சட்டத்தையும் தமிழகத்தில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்கிற ஒரு உறுதிப்பட உள்ள கருத்தை சொல்ல வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்தில் வைக்கிறேன்.
பாஜக ஆளாத மாநிலங்கள், இந்த பாஜக ஆள்கின்ற மாநிலங்களில் இந்த சட்டத்தை வந்து ரொம்ப தீவிரப்படுத்துவாங்க இல்லையா? அந்த வாய்ப்பு.
அது நீதிமன்றம் தான் இதற்கு இறுதி முற்றுப்புள்ளி வைக்கணும். நன்றி.